வணக்கம் மேடம். இந்த பள்ளியில் சிறு வயதில் படித்து அப்பயே பரிசு வாங்கி இப்போவும் இந்த பள்ளியில் நீட் தேர்வில் வெற்றி பெற்று பரிசு உங்களுக்கு கொடுக்குறாங்க, பாராட்டுறாங்க. அது
சூப்பர் ஹாப்பியாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுறது பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபோர்த்து ஃபிஃப்த்து இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ஸ்கூலில் எப்படி சொல்கிறது, இங்கே தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். இங்கேருந்து தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி உங்களை?
அப்பா வந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, அம்மா வந்து ஹோம் மேக்கர்.
ஓகே, நன்றிம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இப்போ டாக்டர் ஆகிட்டீங்க. இலவச மருத்துவ செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? சொல்லுங்க.
எப்படி சொல்லணும்னா, அதுதான் சர்வீஸ் பண்ணணுன்னு தான் இந்த இதுவே எனக்கு பிடிச்சி, எனக்கு பிடிச்சி தான் படித்தேன். 12th 10thலேயே முடிவு பண்ணிட்டேன், டாக்டர் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணணும், டாக்டர் படிக்கணும்.
உங்கள் சொந்த ஊருமா?
திருவண்ணாமலை.
இப்போ இருக்கிறது?
இப்போ இருக்கிறது வந்து குன்றத்தூர். எங்கள் அப்பா ஊர் திருவண்ணாமலை.
நன்றி, வணக்கம். இப்போ SMHS primary school டீச்சர்கள் பாராட்டு.
ஸோ ஏன்னா நான் கொஸ்டின் என்னன்னா, இன்னைக்கு ஏன் நம்ம கேதர் ஆயிருக்கேன்னா, உங்களை மாதிரி நம்ம ஸ்கூல்ல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அக்கா வந்து படிச்சாங்க, ஓகேங்களா? 2010 or 9 something, ஓகேவா? அவங்க இந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு அப்புறம் வேற என்ன பண்ணாங்கன்னா, நல்லா வேற ஸ்கூல்ல போயிட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவங்க உங்க எதிர்க்க வந்து ஒரு அக்காவா இல்ல, ஒரு டாக்டரா வந்திருக்காங்க, ஓகேவா? அவங்கதான் இந்த அக்கா. அவங்க நேம் வந்து ஸ்வேதா, ஓகேங்களா? அவங்க பேரு ஸ்வேதா. சோ எதுக்காக உங்களை கூப்பிட்டு வந்து நாங்க அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றேன்னா, இதே மாதிரி ஒரு பிரைமரி ஸ்கூல்ல படிச்சு அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா பண்ணுவாங்க. ஸோ வந்து அவங்க ஒரு அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டாக்டரா இன்னைக்கு வந்து போறதுக்கு, அதுவும் ஒரு நல்ல வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த பிளேஸ் வந்து கிடைச்சிருக்கு இல்லையா? நீங்களும் என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு அந்த அக்காவை உங்களுடைய ஒரு மாடலா என்ன பண்ணணும், எடுத்துக்கிட்டு நீங்களும் என்ன பண்ணலாம், அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இந்த கேதரிங் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஓகே.
இப்ப வந்து அவங்க வந்து அக்காவா இல்ல, ஒரு டாக்டரா வந்து அவங்களுடைய அச்சீவ்மெண்ட், அந்த எல்லாருக்கும் ட்ரீம் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாரும் ட்ரீம், கனவு கண்டிருப்பீங்கல்ல, எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் இருக்குல்ல. ஸோ அந்த அக்காவுக்கு என்ன ட்ரீம் இருந்தது, அந்த ட்ரீமை வந்து அவங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசுவாங்க. ஓகேங்களா? ஒரு பிக் கிளாப் பண்ணலாமா?
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு இப்ப கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு. எப்படி feel? So நானும் உங்களை மாதிரி தான், ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் படிச்சேன். மிஸ்டர் அடிலாம் வாங்கிட்டேன். சரி, எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நல்லா படிச்சு நம்ம ஸ்கூலுக்கு ப்ரௌட் பண்ணுங்க, பெருமை பண்ணுங்க. Thank you.
Good afternoon, students. அதாவது இப்போ ஒரு ரோல் மாடலிங் பார்த்துருப்பீங்க. இப்போ யாரு யாரு எல்லாருக்கும் உங்களுக்கு ரோல் மாடல் யாரு வந்திருக்காங்கல்ல, அவங்க தான். நம்ம ஸ்கூல்ல படி நான் அப்பக்கப்ப உங்கள்கிட்ட சொல்லுவேன், உங்களுடைய கனவு வந்து ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு கலெக்டராகவோ ஆகணும்னு ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திருக்கிறேன். படுத்திருக்கேன்னா, இப்ப அதே மாதிரி நம்ம ஸ்கூல்ல படிச்சவங்க வந்து இன்றைக்கு நீட் தேர்வு எழுதி இன்னைக்கு வந்து ஒரு டாக்டரா இருக்காங்க. நீட் தேர்வு வந்து அவ்வளவு சாமானியமான ஒரு தேர்வு இல்லை அது. அந்த பரீட்சையில பாஸ் ஆகி வந்திருக்காங்கன்னா அந்த பெருமை நம்ம ஸ்கூலுக்கும் நம்மளுடைய இன்னைக்கு டாக்டரா உட்கார்ந்துருக்காங்களே அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் தான். நம்ம ஸ்கூல்ல படிச்சு இந்த அளவுக்கு ஒரு இதுல வாங்கி தந்திருக்காங்கன்னா இது நம்ம ஸ்கூலுக்கு அது பெரிய பெருமை அது. அதே போன்று நீங்களும் அதே மாதிரி உங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு கனவு இருக்கணும். நான் டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஒரு IAS officer, IPS officer, ஒரு இன்ஜினியர் இந்த மாதிரி ஆகணும்னு நீங்களும் ஒரு மனசுல ஒரு உறுதி படுத்திக் கொள்ளணும். படுத்திக்கிறீங்களா? அவங்கள மாதிரி நீங்களும் ஒரு பெரிய லெவல்ல வருவீங்கல்ல, வந்தாதான் உங்க பேரண்ட்ஸுக்கும் மரியாதை, பெருமை, அதே மாதிரி உங்க டீச்சர்ஸுக்கும் பெருமை, மரியாதை எல்லாமே நம்ம ஸ்கூலுக்கும் அது பெரிய ஒரு பெருமையா இருக்கும். அதனால அவங்கள மாதிரி ஒவ்வொரு நல்லபடியாக படித்து இந்த பள்ளிக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் பேரை வாங்கி கொடுக்க வேண்டும். எல்லாருமே இதுல வந்து உறுதி ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறீங்களா? ஏன்னா நிறைய டிவி பார்க்க உட்காந்துருக்கீங்க இப்பெல்லாம். ஹோம்ஒர்க் எழுதுறாங்களா? சரி, ஆன்லைன் பாடத்தெல்லாம் இதா இருந்தாங்க, இந்த எல்லாம் பண்றாங்கல்ல, சரியா? அதனால நம்ம ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பெருமையை வாங்கி தரணும். அதான் எங்களுக்கு வந்து சந்தோஷம். சரிங்களா?
ஓகே, அவங்க பக்கத்துல இருக்காங்க. யார் தெரியுமா அவங்க? யார் அவங்க? அந்த அக்கா, இந்த டாக்டர் அப்புறம் அந்த அக்காவுடைய அம்மா. பாத்தீங்களா, அவங்க எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டிருந்தா அவங்க வந்து அவங்க அம்மா அவங்க உட்கார வச்சிருப்பாங்கல்ல. சோ நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய பேரண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுக்க வேண்டியது யாரோட வேலை? உங்களுடைய வேலை. அதுக்குதான் இன்னைக்கு வந்து அவங்கள கூப்பிட்டு இங்க உட்கார வச்சிருக்கோம். நீங்க என்ன பண்ண, எல்லாராலையும் என்ன பண்ணலாம், சாதிக்க முடியும். ஓகேவா? அதனால வந்து நீங்களும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து ஒரு நல்ல thanks பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்கள என்ன பண்ணணும், பெருமைப்படுத்துறதா உங்களுடைய வேலை. ஓகேவா? அப்ப உங்களுக்கு கொடுக்குற அந்த ஹோம்ஒர்க்ல இருந்து எல்லாமே என்ன பண்ணணும், சரியா செய்யணும். இப்ப ஸ்கூல் ரீஓபன் ஆயிருக்கு இல்லையா, இந்த நேரத்தை நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கணும், ரொம்ப யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஆப்சன்ட் போடக்கூடாது, கொடுக்குற ஹோம்ஒர்க் வந்து சரியா பண்ணணும். அப்படிலாம் அந்த அக்கா இன்னைக்கு பண்ணவதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டாக்டரா வந்திருக்காங்க. ஸோ இந்த உங்களுக்குள்ள இப்ப இந்த விஷயத்தை கேட்கும் போது என்ன பண்ணும், ஒவ்வொருக்குள்ள ஒரு ட்ரீம் வந்து, ஏன்னா சின்ன வயசுல வர அந்த ட்ரீம் எல்லாம் என்ன வரும், பெருசாகும் போது அந்த கனவு வந்து என்ன பண்ண முடியும், நினைவாக முடியும். இப்பவுமே உங்களுக்கு எல்லாம் ஒரு ட்ரீம் இருக்கும்ல. So, அந்த ட்ரீம் அது என்னவோ, டாக்டர், இன்ஜினியர், டீச்சர், ஏதோ ஒண்ணு நல்ல விஷயங்களை என்ன பண்ணும், உங்களுடைய கனவு கண்டா கண்டிப்பா பண்ணும். உங்களை மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டையும் ஒரு நாள் நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணும், இந்த மாதிரி பேச வைக்கணும். உங்க வந்து உங்களுடைய பெற்றோர்களை நீங்க என்ன பண்ணணும், பெருமைப்படுத்தணும். சரிங்களா? சரி, ஓகே. இதே போல வந்து இந்த நேரத்துல ஸ்கூலுக்கு மட்டும் இல்ல, டீச்சர்ஸ்க்கும் thank பண்ணியிருக்கேன். ஏன்னா because வந்து not for management மட்டும் மட்டும் ஒரு ஸ்கூலை வந்து பண்ண முடியாது. டீச்சர்ஸோட கோஆப்ரேட், உங்களுக்கு யாரெல்லாம் கிளாஸ் எடுக்கிறீங்களோ அந்த டீச்சர்ஸ், சம்மர் வந்து இங்க 1 ஆர் 2 டீச்சர்ஸ் தான் இருக்கீங்க, மத்தவங்க இல்ல. ஸோ டீச்சர்ஸ்க்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ நம்ம என்ன பசங்க என்ன கிளாஸ் எடுத்தாலுமே எல்லா குழந்தையும் நம்மளால என்ன அளவுக்கு பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணா கண்டிப்பா ஒரு நாள் அவங்களும் வந்து வெற்றி அடைறதுக்கு கண்டிப்பா அந்த வெற்றிக்கு வந்து பாதையை வந்து டீச்சர் மட்டும் தான் வகுக்க முடியும். அதை நம்மளாலதான் பண்ண முடியும். நீங்களும் வந்து செய்யற இந்த வேகத்தை இன்னும் நம்ம ஒரு நாளும் வந்து அது வந்து நம்ம சோர்ந்து போகாம இன்னும் அந்த வேகத்தை ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்தி பண்ணும்போது கண்டிப்பா நாமளும் வெற்றி அடைவோம். இந்த நேரத்துல வந்து எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஒரு சின்ன மெமரபிள் கிஃப்ட் கரஸ்பாண்ட்.
வணக்கம். நீங்கள் சிறு வயதில் சரியான முறையில் படிக்காத ஒரு சூழ்நிலையில் உங்களோட எண்ணத்தில் எப்படி இந்த பள்ளியை துவங்குனீங்க, அதை கொஞ்சம் தெரியப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் பள்ளியில் படித்த மாணவி நீட் தேர்வில் வெற்றி பெற்றிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம்.
அதாவது இந்த பள்ளி உருவானுடைய காரணமே ஏழை பிள்ளைங்கள் வந்து படிக்க வேண்டும் ஒரு எண்ணத்துல தான் அந்த பள்ளி உருவாக்கப்பட்டது. அதாவது என்னுடைய தாயாருடைய கேரளா ராபியத்துல் அதவியா எஜுகேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து SMI nursery and primary school இது. இதில் வந்து எங்களுடைய ஆசிரியர்கள்.